வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, டிராவல் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அது நம்மளுக்கு பிடிச்சவங்க கூட ஒரு பிடிச்சமான இடத்துக்கு போறது அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப அலாதி பிரியம் தான். அதுக்காகவே நம்ம வந்து வேலை செஞ்சுட்டு எப்படியா லீவ் கிடைக்கும் வீக்கெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த மாதிரி இடத்த வந்து தேடி தேடி நம்ம என்ன பண்ணுவோம்னா, பார்ட்னர் கூடயோ இல்ல ஃபேமிலி கூடயோ நம்ம என்ன பண்ணுவோம்னா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வர நபர்களும் இருக்கிறாங்க. அப்படி போகும்போது ஒரு சில பேர் எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து அந்த சாலைகள்ல போகும்போது அவங்களுடைய சாகசத்தெல்லாம் காட்டுவாங்க. முக்கியமா பார்த்தோன்னா இந்த யங்ஸ்டர் எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பைக்கு ரைடிங் பண்றவங்க, கார்ல ரைடிங் பண்றவங்களாம் அப்படியே பயங்கரமா சாகசம் பண்ணுவாங்க. சாகசம் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அலாதி பிரியமா இருக்கும். அதுவே கொண்டு போய் ஆபத்துல முடியறதாகவும் இருக்கும். சோ அப்படி இந்திய சாலைகள்ல ரொம்ப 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 இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆபத்தான சாலைகள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம வந்து தரம் உயர்த்தப்பட்டு, அதாவது ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு வரிசைப்படுத்தப்பட்டு நம்ம பார்க்க போறோம். இதுல நீங்க எந்த சாலைக்காவது நீங்க போயிருக்கீங்களா நான் சொல்லக்கூடிய சாலைகள்ல அப்படின்னு இருந்துச்சுன்னா கடைசியில கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்ப வெயிட் பண்ணாம வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போவோம். வீடியோக்குள்ளார போறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம Tnmediait சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஐக்கான் பட்டன் அழுத்திட்டு வீடியோ பாருங்க. நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வெயிட் பண்ணாம வாங்க, இப்ப வீடியோக்குள்ளார போகலாம். இந்திய சாலைகள் நம்ம எல்லா பகுதியிலையும் நம்ம வந்து நல்ல தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அப்படி ரொம்ப ரொம்ப இந்திய சாலைகள்ல ஆபத்தான சாலைகள். ஏன் ஆபத்து அப்படின்னு சொல்றோம்னா, ஆஹ் உலகங்கள்ல பல இடங்கள்ல பல மலைப்பகுதிகளா இருக்கட்டும், இல்ல வந்து ஆறுகள் ஒட்டி பகுதிகளா இருக்கட்டும், இல்ல பனி பாறைகள் இந்த மாதிரி ஒட்டி போகக்கூடிய சாலைகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலான சாலையை விட கொஞ்சம் டிராவல் பண்றதுக்கு கடினமா தான் இருக்கும். அதுல ஒரு சில எக்ஸ்பர்ட்டால மட்டும்தான், அவங்க ரெகுலரா பயணம் பண்ணிருக்கவங்களால மட்டும்தான் அதுல வந்து சரியா டிராவல் பண்ண முடியும். ஸோ அப்படிதான் இந்தியாலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ரோடெல்லாம் இருக்கு. எதுக்கு இந்த டேஞ்சரான ரோடு அப்படின்னா, அது வந்து ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதியை இணைக்கக்கூடிய அந்த கிராமங்கள், அந்த பகுதி ஆஹ் மக்களோட வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கொடுக்கறதுக்காக தான் அந்த ரோடுகள் வந்து அப்படி போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் அவங்களுடைய மிலிட்டரி கேம்பை வந்து கொண்டு போய் அங்க மலைப்பகுதியில கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவும் இந்த மாதிரி ரோடுகள் அங்கங்க இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பத்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு ரோடு இந்தியால அப்படிங்கறத தான் இப்ப நம்ம டாப் டென்ல பார்க்க போறோம். இப்ப நம்ம பத்தாவது நம்ம பார்க்கக்கூடிய ரோடு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கேயுமே கிடையாது, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான். இந்த ரோட்டுக்கு நீங்க அடிக்கடி போயிருப்பீங்க.
ஆஹ் கொல்லிமலை கேள்விப்பட்டிருப்பீங்க. கொல்லிமலைக்கு போகக்கூடிய அந்த சாலை தான் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ரோடு அப்படின்னு சொல்றாங்க. பத்தாவது இடத்துல சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ரோடோட அமைப்பு அந்த மாதிரி ஏகப்பட்ட ஹேர்பின் பெண்ட் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறுகலான சாலையா இருக்கும். ரெண்டு வண்டி போகக்கூடிய சாலையா இருக்காது. ஒரு வண்டி நல்லா போகலாம், ஆப்போசிட்ல ஒரு வண்டி போனா இன்னொரு வண்டி ஒதுங்கி நின்று போற மாதிரி இருக்கும். வளைவு அதிகமா இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். வளைவுகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ரோடு. அதனால இங்க போயிட்டு நம்ம ஸ்பீடா டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கனவுல கூட நினைக்க முடியாது. பொறுமை ரொம்ப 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 அவசியமான ஒரு இடம் தான் வந்து கொல்லிமலை ரோட்ல நம்ம போகணும். ஸோ கொல்லிமலைக்கு போனவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது ஒண்ணுதான் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த டேஞ்சரான ரூட்ல ஒண்ணு. மீதி ஊட்டி, கொடைக்கானல் இந்த ரோடெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளைவுகள் இருந்தாலும் இரண்டு வண்டிகள் போகக்கூடிய ரோடா தான் இருக்கும் அங்கெல்லாம். அதனால அது அந்த அளவுக்கு ஆபத்துன்னு சொல்ல முடியாது. ஏகப்பட்ட வசதிகள் நிறைந்த ஒரு ரோடா தான் இருக்கும் மற்ற ரோடுகள். ஆனா கொல்லிமலைக்கு போகக்கூடிய ரோடுகள் பார்த்தோம்னா ரோடு நல்லா இருந்தாலும் ரோடு ரொம்ப குறுகலான ரோடா இருக்கும். அதனாலதான் அது வந்து டேஞ்சர் லிஸ்ட்ல இருக்கு. அடுத்து ஒன்பதாவது இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாப் மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு சாலை தான் இது, சாங்லா சாலை. இது வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே உயரமான ரெண்டாவது சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. மலைகளுக்கு இடையில பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய ஒரு சாலை தான் இந்த ரோடு. ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ரோடு. இங்க பாத்தீங்கன்னா உயரம் போக போக நம்மளுக்கு வந்து அந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது பற்றாக்குறையான ஒரு இடம் தான் வந்து இந்த சாங்லா ரோடு. ஆக்சிஜன் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ஹார்ட் பேஷண்ட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க எக்யூப்மெண்டோட தான் போகணும். டாக்டர் அங்க போகவே அலோ பண்ண மாட்டாங்க மெயினா. அப்படி போறதா இருந்தாலும் அவங்களுக்கு ஃபுல்லா எல்லாமே எடுத்துட்டு தான் அங்க போகணும். ஏன்னா மூச்சு திணறல் அதிகமா ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப உயரம், உலகத்திலேயே ரெண்டாவது உயரமான ஒரு ரோடு அப்படின்னா பாத்துக்கோங்க எவ்வளவு ஹைட்ல இருக்கும் அந்த ரோடு அப்படின்னு சொல்லி. ஸோ ப்ரெஷர் அதிகம் அங்க, ஆஹ் ஆக்சிஜன் கம்மி. அதனால ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு ரோடு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாங்லா சாலை அப்படிங்கிறது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய எட்டாவது இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கின்னூர் சாலை. இந்த கின்னூர் சாலை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாச்சல் பிரதேஷ் மாநிலத்துல இருக்கு. இமாச்சல் பிரதேஷ் மாநிலத்திலிருந்து ஜம்மு காஷ்மீர் போகக்கூடிய ஒரு வழியில தான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ரோட ஒட்டியே பாத்தீங்கன்னா ஆறுகள் வந்து போகக்கூடிய ஒரு சாலை இது. நம்ம படங்கள்ல எல்லாம் பார்த்துப்போம், ரோடு இருக்கும், பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஆறுகள் போற மாதிரி இருக்கும். சோ இந்த கின்னூர் சாலை அப்படிங்கிறது இமாச்சல் பிரதேஷ் மாநிலத்திலிருந்து ஜம்மு காஷ்மீர் போகக்கூடிய ஒரு மலைப்பகுதியில போகக்கூடிய ஒரு சாலை இது. இந்த சாலை பாத்தீங்கன்னா சாலை ஒட்டிய ஆறுகள் போகும். அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து சரிவுகள் அதிகமா இருக்கும். ரொம்ப டேஞ்சரான ஒரு ரோடு தான். பாக்குறதுக்கு அழகா இருந்தாலும் கொஞ்சம் டேஞ்சரான ரோடு தான். ஏன்னா அடிக்கடி பார்த்தோம்னா நிலச்சரிவுகள் அதிகமா ஏற்படும், மலைகள்ல இருந்து சரிவுகள் அதிகமா ஏற்படும். குளிர்காலத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க அந்த ரோடே. அந்த அளவுக்கு சரிவுகள், நிலச்சரிவுகள், பனிச்சரிவுகள் அதிகமா ஏற்படக்கூடிய ஒரு ரோடு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கின்னூர் சாலை சாலை.
கின்னூர் நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்லக்கூடியது இது எட்டாவது இடத்துல இருக்கு. ஏழாவது இடத்துல எது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ்மச்சி சாலை. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அழுக்கு சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அழுக்கு சாலையா அப்படின்னு பார்த்தோம்னா இங்க மலையேற்றம் பண்றவங்க, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஓட்டுநரா போகணும், டிரைவிங் நல்லா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த ரோடை வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு டேஞ்சரான ரோடு. ஆஹ் பாக்குறதுக்கு ஆஹ் மழை ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா இருக்கும், பியூட்டிஃபுல்லா இருக்கும், பச்சை பசேர்னு இருக்கும். ஆனா மழை காலத்துல பாத்தீங்கன்னா ரோட்ல பிரேக்கே பிடிக்காது, நல்லா சறுக்கலா இருக்கும், பிரேக்கே பிடிக்காது, இழுத்து ஒரு வண்டி. ஸோ ரொம்ப ரொம்ப டேஞ்சர் மழை காலத்துல இந்த ரோட்ல டிராவல் பண்றது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான ரோடு தான் இந்த ராஜமச்சி சாலை. ஸோ மற்ற டைம்ல எல்லாம் நார்மலா போயிடலாம். ஆனா மழை காலத்துல இந்த ரோட்ல போறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா இது மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடிய ஒரு சாலை. அடுத்தது ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது மூன்று நிலை ஜிக்ஜாக் சாலை. மூன்று நிலை ஜிக்ஜாக் சாலை. இந்த சாலை பாத்தீங்கன்னா சிக்கிம் சிக்கிம் மாநிலத்துல ஆஹ் இருக்கக்கூடிய ஒரு சாலை. ரொம்ப ரொம்ப ஆபத்தான நெடுஞ்சாலையில இதுவும் ஒரு சாலை. ஏகப்பட்ட ஏர்பன் பெண்ட் இருக்கு. இது பாத்தீங்கன்னா மலையை வந்து அங்கங்க கொத்தி விட்ட மாதிரி, அங்கங்க கோடு போட்ட மாதிரி, வெள்ளை கோடு மாதிரி தெரியும், பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சாலை தான் இந்த வந்து இந்த ஜிக்ஸாக் சாலை, மூன்று நிலை ஜிக்ஸாக் சாலைங்கிறது. இந்த ஜிக்ஸாக் சாலை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோடு வந்து நம்ம நார்மலா தார் ஊத்தி அந்த மாதிரிலாம் இருக்காது. முழுக்க முழுக்க மண்ணால பாறைகளால இருக்கக்கூடிய ஒரு ரோடா தான் இருக்கும், கற்களால இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா டஸ்ட் அதிகமா அதுல டிராவல் பண்ணும்போது வரும். டஸ்ட் புகையால வந்து பாத்தீங்கன்னா மூச்சு திணறல் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சாலை தான் இந்த ஜிக்ஸாக் சாலை அப்படின்னு சொல்லக்கூடியது. சிக்கிம் மாநிலத்துல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு ரோடு தான் இந்த ரோடு. அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ஹெச் டுவெண்ட்டி டூ. இது ஜார்க்கண்ட் மாநிலத்துல இருந்து நேபாள் வழியா போகக்கூடிய ஒரு ரோடு, பீகார் வழியா போகக்கூடிய ஒரு ரோடு, பீகார் வழியா நம்ம இமயமலை ஒட்டி போகக்கூடிய ஒரு ரொம்ப டேஞ்சரான ரோடு. இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா நரகத்துக்கே போகக்கூடிய ஒரு சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப் நரகத்துக்குன்னா அப்ப எந்த அளவுக்கு ரோடு ரொம்ப மோசமா இருக்கும் பாருங்க. பாறையை குடைஞ்சு ரோடு போட்டு வச்சிருப்பாங்க. பாறைக்கு இடையில போற மாதிரி இருக்கும், பாறைக்குள்ளார பூந்து போற மாதிரி எல்லாம் இருக்கும். ரோடு பாத்தீங்கன்னா ரோடாவே இருக்கும், பாறையிலேயே ரோடு போட்டிருப்பாங்க. வழுக்கிற மாதிரி இருக்கும். மழை காலங்கள்ல ரோடே ரொம்ப டேஞ்சரா இருக்கும். கொஞ்சம் விட்டா மரணம் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும் ஒரு சில வளைவுகள்லாம். அப்படி ஒரு டேஞ்சரான ஒரு ரோடு தான். இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா இந்துஸ்தான் திபெத் சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டே புறக்கணிப்பாங்க, இதுல வந்து யாருமே டிராவல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கிராமங்கள் இருக்கிறதுனால அந்த கிராமத்துக்கு தேவையான பொருள்களை எடுத்துட்டு போறதுக்காகவும் போக்குவரத்துக்காகவும் பிளஸ் ராணுவத்துக்காக தான் இந்த சாலை அதிகமா பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இருந்தாலும் இப்ப டூரிஸ்ட் பிளேஸா கொஞ்சம் கொஞ்சமா அது மாறிட்டு வரனால இந்த சாலை வந்து எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா நேரல் மாதரான் சாலை. நேரல் மாதரான் சாலை இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில தான். நேரல் வரைக்கும் ரோடுகள் ஓரளவுக்கு பரவாயில்ல, நார்மலா போயிடலாம். ஆனா நேரல்ல இருந்து இந்த மாதரானுக்கு போகக்கூடிய பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேற்கு தொடர்ச்சி மலையில தான் போற மாதிரி இருக்கும். வளைவுகள் அதிகமா இருக்கும், பாறைகள் அதிகமா இருக்கும். இதுல வந்து டிராவல் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரா இருக்கும். ஏர்பன் பெண்டு ஏகப்பட்டது இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம அழகா இயற்கை மிகு மலைகள் இருக்கிறதுனால நம்ம இயற்கை காட்சியை பார்த்துட்டு நம்ம டிராவல் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம்னா கோட்டை விட்டுருவோம். ஸோ அந்த அளவுக்கு டேஞ்சரான ஒரு ரோடு தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல முடிஞ்ச அளவுக்கு நம்ம டிராவல் பண்றதை விட நம்ம டாக்ஸிவோ இல்லாட்டி ட்ரெயின்ல போறது ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு டேஞ்சரான ஒரு ரோடு தான் இந்த ரோடு. அதனால இதுல வந்து நம்ம தனியா டிராவல் பண்றதை விட நம்ம வந்து டாக்ஸி புக் பண்ணி போறது பெஸ்ட். இல்லைன்னா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய மூன்றாவது இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லே மணாலி நெடுஞ்சாலை. லே மணாலி நெடுஞ்சாலை நம்ம அதிகமா டிவிலையும் பார்த்திருப்போம், ஒரு சில பேர் போயிருப்பாங்க. குளு மணாலி, அந்த மணாலி டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகக்கூடியது முழுக்க முழுக்க பனியால உறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ரோடு இது. ஆஹ் இது அடிக்கடி பாத்தீங்கன்னா ஒரு சீரற்ற சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ரோடு ரோடாவே இருக்காதுங்க, எப்பயுமே ஏதாவது மூடிட்டே தான் இருக்கும். ஒண்ணு பார்த்தோம்னா மலை சரிவா இருக்கும், இல்ல பனிச்சரிவா இருக்கும். ஏதாவது ஒண்ணு என்ன ஆயிட்டு இருக்கும் அப்படின்னா ரோடை பிளாக் பண்றதுதான் அது மெயினா இருக்கும். அடிக்கடி கிளீன் பண்றது இந்த ரோட்டோட முக்கியமான ஒரு வேலையா இருக்கும். ரோடை சீர் பண்றது பெரிய வேலையா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலையற்ற ஒரு ரோடு தான் இந்த ரோடு. ஆனா இந்த ரோட்ல டிராவல் பண்ணும்போது அவ்வளவு அழகா இருக்கும். ஏன் அப்படி பார்த்தோம்னா சுத்தி வெள்ளி கலர், அதாவது வெள்ளை வெள்ளையர்னு பனியால போட்டப்பட்ட போர்வை மாதிரி இருக்கும். மலைகள் எல்லாமே பாக்குறதுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்கும் வியூஸ் எல்லாம். ஆனா அதே டைம்ல பார்த்தோம்னா டிராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஞ்சராகவும் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பனிமழை அதிகமா பெய்யும். பனிமழையில நம்ம டிராவல் பண்ணும்போது ரோடு நமக்கு சரியா தெரியாது. அதனால நம்ம வந்து அங்க உள்ள டிரைவரை வச்சு போறதுதான் பெஸ்ட். அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாதுலா பாஸ் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது. இந்த நாதுலா பாஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய சீன எல்லையில சிக்கிம் மாநிலத்துல காங்டாக், அதோட கேபிட்டல் காங்டாக்ல இருந்து ஒரு ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய சீன எல்லை ஒட்டி போகக்கூடிய ஒரு ரோடு தான் இந்த ரோடு. இந்த ரோடு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுக்க முழுக்க பனிக்கட்டியாலேயே உறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ரோடு தான். ஆனா என்னதான் பனிக்கட்டியால இருந்தாலும் அதிகமா பனி மழை பெய்யக்கூடிய ஒரு சாலை தான் இது. முக்கியமா பாத்தீங்கன்னா இங்க இந்த ரோட்ல நம்ம போகும்போது நம்மளுக்கு கால்ஸ் எதுவுமே வராது. ரெண்டாவது கால்ஸ் ரோமிங் ஆகி என்ன என்ன ஐஎஸ்டியா மாறிடும், தகவல் தொடர்பே இல்லாத ஒரு சூழல் ஏற்படும். அதனால இந்த ரோட்ல நம்ம டிராவல் பண்ணும்போது தேவையான எக்யூப்மெண்ட் எல்லாமே எடுத்துட்டு போறது பெஸ்ட். ஏன்னா ஆள் நடமாட்டம் இருக்க மாட்டாங்க. இது வந்து எல்லை பகுதி ஒட்டி போகக்கூடிய ஒரு சாலை. கிராமங்கள் அதிகம் கிடையாது. கிராமங்கள் எங்கேயோ ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கும், மக்கள் நடமாட்டம் இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னா உதவி பண்றதுக்கு ஏதாவது வண்டிகள் வந்தா மட்டும்தான். இது முழுக்க முழுக்க ராணுவத்துக்காக போடப்பட்ட ஒரு சாலை தான் இது. ஸோ இப்ப இதையும் என்ன பண்றாங்கன்னா டூரிஸ்டுக்காக கொஞ்சம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோஜி.
லா ஜோஜிலா நெடுஞ்சாலை. இந்த ஜோஜிலா பாஸ்ன்னு சொல்லுவாங்க. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லடாக்குக்கும் காஷ்மீருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கான பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சாலை தான் இது. காஷ்மீர்னாலே நமக்கு தெரியும், முழுவதுமா பனியால உறையப்பட்ட ஒரு மாநிலம் அது. ஆஹ் இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பள்ளத்தாக்கு பகுதிகளில் ஃபுல்லா பனியால தான் இருக்கும். இதுல சுரங்கம் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சுரங்கம் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பனியால மூடியே தான் இருக்கும். இதுல டிராவல் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இருட்டுக்குள்ளார டிராவல் பண்றது ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. எந்த இடத்துல எந்த இடத்துல வளைவு இருக்கும், எந்த இடத்துல இறக்கம், எந்த இடத்துல மேடு, எதுவுமே தெரியாது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா போகக்கூடிய ஒரு ரோடு இது. உயிருக்கு உத்தரவாதமே இல்லாத ஒரு ரோடு தான் இது ஜோஜிலா பாஸ். இது அந்த டிராவல் டைமை குறைக்கிறதுக்காக தான் இந்த சுரங்க பணிகள் வந்து அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரோட்ல வந்து டிராவலே பண்ண முடியாது முழுக்க முழுக்க. ஸோ அதை மாத்தி அமைக்கிறதுக்காக தான் சுரங்க பணிகள் அமைச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரத்துல இது வந்து ஓபன் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்லயே நம்ம வந்து ஷார்ட்டா சீக்கிரத்துல போயிடலாம். ஸோ அந்த பணிகள் தான் வேகமா அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த பயண தூரம் வந்து குறையப்படும், விபத்துகளும் வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சீக்கிரத்துல இது திறந்தா நல்லா இருக்கும். ஆனா இருக்கிறதுல இதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன் அப்படின்னா இதுலதான் அதிகமா விபத்துகள் ஏற்பட்டு இருக்கிறதா சர்வே ரிப்போர்ட் சொல்லப்படுது. ஸோ இப்படிதான் வந்து நம்ம மாநிலத்துல ஆஹ் தமிழ்நாடா இருக்கட்டும், இந்திய மாநிலங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் சாலைகள் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான சாலைகள்லாம் இருக்கு. எதுக்காக இந்த மாதிரி டேஞ்சரான சாலைகள்? ஏன் அப்படின்னா அங்கேயும் வந்து மக்கள் வந்து மலைவாழ் மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போக்குவரத்து இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இருக்கு. ரெண்டாவது பார்த்தோம்னா இந்த மலைப்பகுதிகளில், எல்லை பகுதிகளில் நம்மளுடைய ராணுவ வாகனங்கள் போகணும் வரணும். ஸோ அதுக்காக தான் இந்த சாலைகள்லாம் போடப்பட்டிருக்கு ஒரு சில பகுதிகளில். ஸோ இப்ப எந்த அளவுக்கு நம்மளுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்காக ராணுவ வீரர்கள்லாம் வந்து உயிரை பணயம் வச்சு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து டூரிஸ்டுக்காக போறோம் வரோம். ஆஹ் அப்படி இந்த சாலைகள்ல நீங்க போயிருக்கக்கூடிய சாலைகள் என்ன ஏது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எந்த சாலைகளுக்கு நீங்க போயிருக்கீங்க, இல்ல நீங்க போன சாலைகள்ல ரொம்ப டேஞ்சரான சாலைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் எங்களுடைய சேனலுக்கு தேவை. லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவுல உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.